இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
சினிமா கனவுங்கிறது என்னோட கணவருக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்துச்சு. அதுக்காக அவர் பட்ட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இன்னைக்கு என் பொண்ணுக்கும் சினிமா கனவு வந்திருக்கு, அதுவும் நிறைவேற போகுது, ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு மகிழ்ச்சியோட பேச ஆரம்பிச்சாங்க பிரியா robo shankar. நடிகரா மிமிக்ரி ஆர்டிஸ்டா தான் robo shankar ஐ எல்லாருக்கும் தெரியும். ஆனா அடிப்படையில அவர் ஒரு ஜிம் கோச்சர். 5 முறை மிஸ்டர் மதுரைங்கிற பட்டம் வாங்கியிருக்காரு. மிஸ்டர் தமிழ்நாடு போட்டியில 2வது இடத்தையும் பிடிச்சிருக்காரு. அவருக்கு நடிப்பு மேல எப்பவுமே ஒரு தீராத காதல் இருந்துச்சு. ஜிம் கோச்சரா வேலை பார்த்துட்டு இருந்தாலும் மேடையில மிமிக்ரி பண்ணிட்டு இருப்பாரு. சினிமா வாய்ப்பு தேடி நாங்க குடும்பத்தோட சென்னைக்கு வந்துட்டோம். அப்போ எங்களோட குடும்ப நண்பர் பாஸ்கர் அண்ணா அவரை கலக்க போவது யாரு சீசன் 1 நிகழ்ச்சிக்காக அழைச்சிட்டு போனாரு. கிட்டத்தட்ட 5000 நபர்கள் கலந்துகிட்ட அந்த ஆடிஷன்ல என்னோட கணவர் செலக்ட் ஆகி நிகழ்ச்சியில கலந்துகிட்டு முதல் பரிசையும் வாங்கினாரு. அவர் வெற்றி பெற்றப்போ நான் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இப்போ விஜய் டிவில நடந்துட்டு இருக்க கலக்க போவது யார் சீசன் 8ல நான் ஒரு போட்டியாளரா கலந்துட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பு நிகழ்ச்சியோட டைரக்டர் மூலமா தான் வந்துச்சு. முதல்ல என்னோட கணவருக்கு போன் பண்ணி உங்க மனைவி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியுமான்னு விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு அவரு பிரியாவுடைய விருப்பம் தான் அது, ஏன்னா நிகழ்ச்சியில கலந்துக்க போறது அவதானே, அதனால அவளே சொல்லட்டும்னு சொல்லிட்டாரு. விஜய் டிவி தான் என் கணவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. அதுவும் அதே கலக்க போவது யார் நிகழ்ச்சி. அதனால முயற்சி பண்ணி பாப்போம்னு இறங்கிட்டேன். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில என் கூட போட்டி போடுற எல்லாருமே எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவங்க தான். எல்லாருமே எனக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்காங்க. வெற்றிகரமா முதல் ரவுண்ட் முடிச்சுட்டு அடுத்த ரவுண்ட்ல இறங்கிட்டேன். இந்த வருஷம் ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல விஷயங்கள் ஆரம்பத்துல இருந்தே நடந்துட்டு இருக்கு. முக்கியமா விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்தப்போ அஜித் சாரை சந்திச்சதுதான். அவரை நேர்ல பாக்குறதுங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஷூட்டிங் பிஸினால அவர்னால என்கிட்ட நிறைய நேரம் பேச முடியல. அதனால ஒரு நாள் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. எங்க பொண்ணை பத்தி நிறைய விசாரிச்சிருக்காரு. நல்லா படிக்க வைங்க, அவங்களுக்கு படிப்பு தான் முக்கியம்னு சொல்லியிருக்காரு. முக்கியமா அஜித் சார் ஒரு நடிகரா பேசாம ஒரு மகளுக்கு அப்பாவா இருந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ கோலிவுட் டாக்ல thalapathy 63 படத்துல என்னோட பொண்ணு இந்திராஜா இருக்காங்கிற தகவல் வந்துட்டு இருக்கு. என்னோட பொண்ணு அவங்க அப்பா மாதிரியே ரொம்ப திறமைசாலி. +1 படிச்சுட்டு இருக்கா. நல்லா ஆடுவா, பாடுவா, மிமிக்ரி பண்ணுவா, வீணை வாசிப்பா. அவ ஒரு கிளாசிக்கல் டான்சரும் கூட. டிக்டாக்ல நிறைய வீடியோஸ் நடிச்சு போடுவா. அதை பார்த்துட்டு தான் atlee சாரோட ஆபீஸ்ல இருந்து போன் வந்துச்சு. அதுவும் என் கணவருக்கு தான். thalapathy 63 படத்துல நடிக்க தைரியமான பொண்ணு தேவை, படம் முழுக்க வரக்கூடிய கேரக்டர். உங்க பொண்ணோட டிக்டாக் வீடியோ பார்த்தோம், நடிக்க முடியுமான்னு முதல்ல கேட்டாங்க. என் பொண்ணு கிட்ட கேட்டப்போ அவளும் ரொம்ப விருப்பமா இருந்தா. ஆனா அப்பாவோட விருப்பம்னு சொல்லிட்டா. என் கணவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. thalapathy 63 படத்துல நடிச்சா அவளுக்கு நல்ல அறிமுகமா இருக்கும்னு அவரும் ஃபீல் பண்ணாரு. அதனால அவருக்கு சம்மதம் இருந்தனால இவளும் சந்தோஷமா ஆடிஷன்ல கலந்துகிட்டா. நல்லபடியா ஆடிஷன் பண்ணிருக்கா. 80% எல்லாமே ஓகே ஆகியிருக்கு. மீதம் இருக்க 20%க்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
பாப்பா நடிச்ச வீடியோ கிளிப்ஸ்லாம் இன்னும் atlee சார் பாக்கலன்னு நினைக்கிறேன். அவர் பார்த்துட்டு சொல்லுவாரு. நல்ல செய்தியா வரும்னு நம்புறோம். விஜய் சாரோட படத்துல பாப்பா நடிக்க போறாங்கிற தகவல் தெரிஞ்சு பாப்பா ஸ்கூல்ல படிக்கிற பசங்க எல்லாம் சந்தோஷமா விசாரிக்கிறாங்க. அவளும் செம ஹாப்பியா இருக்கா. அவகிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நாங்க திணிச்சது இல்ல. அவளோட விருப்பத்துக்கு தான் விடுவோம். நல்லது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்துதான் வளர்த்திருக்கோம். படிப்பையும் நடிப்பையும் சமமா மேனேஜ் பண்ணிப்பேன்னு பொண்ணு சொல்லியிருக்கா. நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லி சந்தோஷமா முடிச்சாங்க Priya robo Shankar. Okay friends, robo சங்கரோட பொண்ணு தளபதி 63ல நடிக்கிறத பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.